அம்பேத்கர் வழியிலே அரசியல் அதிகாரத்தை வெல்லக்கூடிய ஒரு சூளுரையாக.
கூட இழந்துடலாம், ஆனா அடையாளத்தை இழந்துடக்கூடாது.
பிறப்பால் ஒருவன் என்னை விட உயர்ந்தவன் இல்லை.
திருவள்ளுவர் அவர்களே, இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நம்மிடத்திலே கண்டனத்தை பதிவு செய்ய வருகை தந்திருக்கக்கூடிய மக்கள் விடுதலை கட்சியினுடைய தலைவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாசமிகு அண்ணன் சூகா முருகவேல்ராஜன் அவர்களே, அண்ணன் எவிடன்ஸ் கதிர் அவர்களே, தோழர் கௌசல்யா சங்கர் அவர்களே, தோழர் மீதா பாண்டியன் அவர்களே, தோழர் பாஸ்கரன் அவர்களே, மருதநாட்டு வேங்கையினுடைய தலைவர் அவர்களே, இன்னும் பல்வேறு அமைப்புகளை சார்ந்த ஜனநாயக சக்திகளே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய முன்னணி தலைவர் பாசமிகு அண்ணன் எல்லாளன் அவர்களே, பல்வேறு பகுதியிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தையும் நெஞ்சார்ந்த நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த இருபத்தி நாலாம் தேதி ஈவு இரக்கம் இல்லாமல் தம்பி அழகேந்திரனை கழுத்தை அறுத்து நிர்வாணப்படுத்தி இரண்டு மணி நேரம் சித்திரவதை செய்து அவனுடைய ஆணுறுப்பிலேயே மிதித்து மிக கொடூரமாக மனித சமூகமே தலைகுனிகிற அளவுக்கு ஒரு ஈவு இரக்கமற்ற படுகொலையை இந்த சமூக விரோத கும்பல் செய்திருக்கிறது. கொலைகாரன் பெயர் போராளி பிரபாகரன். பரமக்குடியிலே பதினோரு பேர் படுகொலை செய்யப்பட போது அந்த போராளி அங்கு வரவில்லை. தாமிரபரணியிலே இரு தாமிரபரணியிலே பதினேழு பேர் படுகொலை செய்ய செய்த போது அந்த போராளி அங்கே வரவில்லை. இன்னும் ஒடுக்கப்பட்ட பட்டியல் சமூக மக்கள் எங்கெல்லாம் படுகொலை செய்யப்படுகிறார்களோ அங்கெல்லாம் அந்த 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 போராளி வரவில்லை. அண்மையிலே தம்பி தீபக் ராஜா படுகொலை செய்யப்பட்டான், அப்போதும் அந்த போராளி வரவில்லை. ஏனென்று சொன்னால் அவன் போராளியே இல்லை, ஒரு போலி. அந்த குற்றவாளிகள் மீது பாலியல் குற்ற வழக்கு இருக்கிறது, எட்டுக்கும் ஒன்பதுக்கும் மேற்பட்ட கொலை வழக்கு இருக்கிறது. ஏன் இந்த கொலை? அண்ணன் முருகவேல்ராஜன் அவர்கள் எங்களிடத்தில் இருபது ஆண்டுகளாக சொல்லி வருகிறார், முதலில் பள்ளன் பறையன் சக்கிலியனுக்குள் ஒரு கலப்பு திருமணத்தை நீங்கள் செய்ய வேண்டும், அப்போதுதான் இந்த சமூகத்தில் ஒரு மாற்றம் ஏற்படும் என்று அண்ணன் அவர்கள் நாங்கள் சிறுவனா இருக்கிற காலத்திலே எங்களை அப்படி சொல்லி ஊக்கப்படுத்தி வந்திருக்கார். ஆக இன்னைக்கு நிறைய பேர் இமானுவேல் சேகரனுடைய பேரை நான் தான் சொல்றாங்க. ஆனா உண்மையிலே சொல்றேன், உண்மையான இமானுவேல் சேகரன் பேருடைய பேரன் இந்த பேரறிவாளன் தான். எங்கே ஒரு பள்ளன் பாதிக்கப்பட்டாலும், எங்கே ஒரு குறவன் பாதிக்கப்பட்டாலும், எங்கே ஒரு பறையன் பாதிக்கப்பட்டாலும், எங்கே கடைசி மனிதன் பாதிக்கப்பட்டாலும் அங்கே நாகை திருவள்ளுவனும் பேரறிவாளனும் தமிழ் புலிகளும் அங்கே களத்தில் நின்று போராடும்.
ஏனென்று சொன்னால் இந்த மண்ணிலே எங்களை வளர்த்த தலைவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், அண்ணன் எழுச்சி தமிழர் திருமாவளவன், அண்ணன் சூக்கா மிருகவேல்ராஜன் அவர்கள் எங்களை அப்படித்தான் வளர்த்திருக்கிறார்கள். சாதி பார்க்கிற புத்தி எங்களுக்கு இல்லை. பாஜக இப்போது ஒரு செயற்குழு நடத்தினார்கள், ஏழு தீர்மானம் போட்டாங்க. நீதிபதி சந்துரு அறிக்கையை கண்டிக்கிறாங்க. நீதிபதி சந்துரு அறிக்கை என்ன சொல்லுது? படிக்கிற மாணவர்களிடத்துல சாதியை வெறியை ஊட்டக்கூடாது என்று சொல்லுகிறது. இது ஒன்றும் தேசிய குற்றம் அல்ல. ஆனால் இந்த கும்பல் அந்த அறிக்கையை கண்டிக்கிறது. தமிழ்நாட்டிலே ஒவ்வொரு நாளும் சாதிய படுகொலை நடக்கிறது. அதை கண்டிப்பதற்கு இந்த பிஜேபி ஆர் எஸ் எஸ் கும்பலுக்கு தகுதி இல்லை, திராணி இல்லை, நெஞ்சில் தெம்பில்லை. ஆனால் நீதிபதி சந்துரு அறிக்கையை கண்டிக்கிறது இந்த அண்ணாமலை ஆட்டுக்குட்டி கும்பல். ஆகவேதான் இந்த சாதி ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கு தமிழ்நாட்டிலே சட்டம் இயற்ற வேண்டும், இந்திய அளவிலே சட்டம் இயற்ற வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறோம். அழகேந்திரனுடைய ரத்தம் காயவில்லை, அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கை படுகொலை செய்திருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், ஒரு தோழரை, ஒரு மனிதனை நெஞ்சில தைரியம் இல்லாம இந்த கோழை கும்பல் ஒற்றைக்கு ஒற்றை நின்று மோதுவதற்கு திராணி இல்லாமல் ஒரு மனிதனை பத்து பேர் எட்டு பேர் நின்று கொல்லுவது எப்படிப்பட்ட கோழைத்தனம், அயோக்கியத்தனம். துணிச்சல் இருந்தா ஒருத்த ஒவ்வொருத்தனா வரலாம். ஆனா பத்து பேர் பதினஞ்சு பேர் ஒரு போராளிகளை, தோழர்களை, சக மனிதர்களை படுகொலை செய்துவிட்டு நாங்கள் வீரர்கள் என்று நெஞ்சை நிமித்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த இடத்துல தமிழக அரசுக்கு இரண்டே இரண்டு கோரிக்கை வைக்கிறோம். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்கிலும், தம்பி அழகேந்திரன் படுகொலை வழக்கிலும் அந்த கொலைகார கும்பலை குண்டர் தடுப்பு சட்டத்திலே கைது செய்ய வேண்டும். இந்த கொலைகார கும்பல் சிறையிலிருந்து வெளியே வெளியிலே வராத தப்ப விடாத அளவுக்கு அவர்களை சிறையில் வைத்துக் கொண்டு இந்த வழக்கை நடத்தி முடிப்பதற்கு தமிழக அரசு ஒத்துழைப்பை நல்க வேண்டும் என்று இந்த கோரிக்கையை முன்வைக்கிறோம். ஆகவே தான் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். இந்த போராட்டத்திலே ஜனநாயக சக்திகள் பங்கேற்றிருக்கிறார்கள், பல்வேறு தோழமை இயக்கங்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். அத்தனை தோழர்களுக்கும் அத்தனை ஜனநாயக சக்திகளுக்கும் பங்கேற்ற நமது தமிழ் புலிகள் கட்சியுடைய மாநில மாவட்ட மண்டல செயலாளர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லி.
ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அழகேந்திரன் படுகொலை செய்யப்பட்ட அன்னைக்கு முதல்வர் வந்து அறிவிச்சார். அறிவிச்ச அன்னைக்கே அழகேந்திரன் வந்து படுகொலை செய்யப்பட்டார். அப்படி அழகேந்திரன் படுகொலை செய்யப்பட்டதை எந்த வழக்கின் கீழ் பதிய முடியும்? முதல்வர் சொன்னது போல எஸ்சி எஸ்டி ஆக்ட்ல போட முடியாது. ஏன்னா கொலை பண்ணவங்க எஸ்சி எஸ்டி சமூகத்தை சார்ந்தவங்க. அப்ப அதற்குள்ள எப்படி கொண்டு வர முடியும்?
எனக்கு அழகேந்திரன் படுகொலை செய்யப்பட்டப்ப எனக்கு மனசுக்குள்ள தோணுனது, சங்கரை படுகொலை செய்தவர்களுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம்? அவனையும் சாதியை காரணம் சொல்லிதான் படுகொலை செஞ்சாங்க, நீங்களும் அதே சாதியை சொல்லிதான் படுகொலை செய்யறீங்க. அப்ப அவனுக்கு நீங்க நியாயம் கேட்டீங்கன்னா அழகேந்திரனை என்ன கேட்கறது? அத அதை கேட்கறதுக்கு உங்களுக்கு என்ன இது இருக்கு? அப்ப உங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு அப்படின்ற ஒரு கேள்விதான் எனக்குள்ள எழுந்தது. அவ்வளவு எளிதா அழகேந்திரன் படுகொலைய கடந்து போயிட முடியாது. ஏன்னா இந்த தமிழ் சமூகம் அவ்வளவு அமைதி காக்குது. இந்த படுகொலைய எந்த ஊடகங்கள்லையும் பேசல, எந்த முற்போக்கு இயக்கங்கள் முன்னாடி எடுத்த அளவுக்கு எந்த வீரியமான செயல்பாடுகளும் எடுக்கல. ஏன்னா எங்க எங்களோட இன்சிடென்ட் நடந்தப்போ அவ்வளவு ஒரு பெரிய வீரியம் இருந்தது சமூகத்துல. அதனோட தொடர்ச்சியா தான் நான் இங்க களத்துல நிக்கிறேன். அப்படியான ஒரு போக்கு தமிழ்நாட்டுல இப்ப குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறத எல்லாரும் ஒத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும்.
என்னண்ணே? நான் சரி கூட போங்க.
ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் வேண்டான்னு முதல்வர் சொல்லிட்டாரு.
போய் சைடில் நில்லுங்க, எடுத்துறீங்க.
சொன்னதும் நம்ம எல்லாரும் கடந்து போயிட முடியுமா?
ரீல்ஸ் பார்க்க முடியாது.
ஏன்னா அவர் சொன்னது வந்து தவறு, அது எல்லாருக்கும் தெரியும்.
சும்மா போனேன். இது நேரம் இல்லை, நான் எடுத்துறேன்.
ஏன்னா ஆணவ படுகொலை என்ற வார்த்தையையே அவர் வந்து சொல்ல மறுக்கிறார். அப்படி அந்த வார்த்தையை சொல்லுவதற்கு என்ன அச்சமாக இருக்கிறது? ஏன்னா அந்த வார்த்தையை சொல்லிட்டா ஆணவ படுகொலைகள் நடக்குது அப்படிங்கிறத அங்கீகரிக்கணும்ன்ற எண்ணம். அதை மறுக்கிறதுக்காகவே அந்த வார்த்தையை கூட பயன்படுத்தாம இருக்கார்.
ஒரு ஒரு ட்ரெஸ் கோடு கரெக்டாக விழுவாங்க. தலைவர் ட்ரெஸ் வந்து ப்ளூ கலர் ட்ரெஸ் போட்டால் கரெக்டாக விடுவாங்க. நீங்கள் கூட அது கொஞ்சம் பைக் வச்சுக்கிட்டே இருக்கேன்.
சங்கர் உயிரோட இருந்து கௌசல்யா இறந்திருந்தால் இதை எந்த சட்டத்தில் நீங்க பதிவு செய்திருப்பீங்க?
வெயில் வெயில் பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, சேடா விழுவும்.
வெறும் கொலை வழக்காக தானே பதியப்பட்டிருக்கும். ஏன்னா கொலை செய்தவரும் கொலை செய்யப்பட்டவரும் ஒரே சாதியை சார்ந்தவங்களா இருந்திருப்பாங்க இல்லையா? நந்தி சுவாதி படுகொலை நடந்தது. அதில் நந்தீஷுக்கு எஸ்சி எஸ்டி வழக்கு பதியப்பட முடியும், சுவாதிக்கு எந்த வழக்கு பதியப்பட முடியும்? அது வெறும் கொலை வழக்காக தானே இருக்கும். நீங்க சொன்னது போலவே எஸ்சி எஸ்டி வழக்குல கண்ணகி முருகேசன் வழக்குக்கு தீர்ப்புகள் வர எத்தனை ஆண்டுகள் ஆச்சு? பதினெட்டு வருஷம் ஆச்சு. அப்படி நீங்க ஒரு நாலஞ்சு வழக்கு சொல்லி முதல்வர் சொன்னார், இதுக்கெல்லாம் நாங்க தீர்ப்பு வாங்கிட்டோம் அப்படின்னு. அப்படி ஏன் கண்ணகி முருகேசன் வழக்குக்கு வாங்க முடியல? ஏன் பதினெட்டு ஆண்டு ஆச்சு? அதுக்குள்ள நீங்க ஆட்சியில இல்லாம இருந்தீங்களா? எதிர்கட்சி தலைவராக இருக்கும் போது ஆணவ படுகொலைகள் இது மாதிரியான குற்றங்களுக்கு நாங்க துணை நிற்போன்னு உறுதி கொடுத்த நீங்க அந்த சட்டம் இயற்ற இடத்துல வந்து நீங்க இருக்கும்போது அதை மறுப்பதற்கு என்ன காரணம்? சாதி ஓட்டுக்கள் தான் காரணம் என்றால் அந்த ஓட்டுகளை வாங்குவதற்கு உழைத்து கொண்டவர்கள் இங்குதான் இருக்கிறார்கள்.
இவங்க தான் அந்த ஓட்டு வாங்குறதுக்கு வேலை செஞ்சாங்க. அவங்களே தான் இப்ப கேட்கவும் செய்யறாங்க, ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் வேணும்னு. அப்போ கவுண்டர் சாதி ஓட்டு வேணும், தேவர் சமுதாய ஓட்டு வேணும், மத்த சா-, வன்னியர் சமுதாய ஓட்டு வேணும். அப்ப நாங்கெல்லாம் எங்க ஓட்டெல்லாம் உங்களுக்கு வேண்டாமா? பெரும்பான்மை நாங்க தானே இருக்கோம். அவன் சொல்லிக்கலாம் நாங்க தான் பெரும்பான்மைன்னு. ஆனா உங்களுக்கு விழுகிற ஓட்டெல்லாம் யாரோட ஓட்டா இருக்கு? எங்க மக்களோட ஓட்டாதான் இருக்கு. அப்ப நீங்க எங்களுக்கு வேலை செய்வீங்களா இல்ல அவங்களுக்கு வேலை செய்வீங்களா? சாதி ஆணவ படுகொலைகள் என்பது ஒரு பெண்ணோட கருப்பையில இருக்கு. அந்த பெண் வேறொரு சாதிக்காரனை திருமணம் செய்து கொண்டால் அந்த சாதியோட புனிதமே கெட்டு போனதா இந்த சமுதாயத்துல இருக்க ஆணாதிக்கம் சொல்லுது. அதனாலதான் நிறைய பெண்கள் படுகொலை செய்யப்படுறாங்க. ஏன்னா பெண்ணோட கருப்பையில புனிதம் இருக்கு. இதுவே ஒரு பையன் வந்து சாதிக்கு பலி கொடுத்து எந்த சமுதாயத்தை நீங்க படைக்க போறீங்க? பெண்கள் கல்வி பெற்றுட்டா, பெண்கள் வந்து ஆஹ், பொருளா பொருளியலா முன்னேறிட்டா இது எல்லாம் மாறிடும் அப்படின்னு முதல்வர் சொன்னார். ஆனா அப்படிப்பட்ட பெண்களுக்கே தான் விரும்பியவனை கரம் பிடிக்கிற அப்படியான சூழல் இந்த சமுதாயத்துல இருக்கா? அவங்களுக்குமே அப்படி எளிதா அது பண்ணிட முடியுமா? முடியாது. ஏன்னா சாதி வந்து அவ்வளவு இறுக்கமா இருக்கு. சாதி வந்து எதுல வேணாலும் தன்னை தளர்த்தி கொள்ளும். ஆனா காதலித்து திருமணம் ஒரு பெண் செய்கிறாள் என்றால் அதில் சாதி தன்னை தளர்த்தி கொள்ளவே தளர்த்தி கொள்ளாது. அம்பேத்கர் சொன்னது போல அகமண முறை ஒழிப்புதான் சாதி ஒழிப்பின் முதல் படி. அதை ஒழிக்காமல் சாதி ஒழிப்பு சாத்தியமில்லை. அந்த பெண் விடுதலைக்காக தான் பெரியாரும் தன் வாழ்நாள் முழுவதும் வேலை செய்தார். பெண் விடுதலை இல்லாமல் சாதி ஒழிப்பையும் சாத்தியமாக்கிய விட முடியாது. ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் இயற்றாமல் ஆணவ படுகொலைகளை குறைத்து விட முடியாது. அழகேந்திரனுக்கான நீதிக்காக இங்க திரண்டிருக்கிற அனைவருக்கும் நான் நன்றி கூறுகிறேன். நன்றி.